ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் அங்கே சாரா. நாங்கள் வந்து மீன் மார்க்கெட் போனோம். அதில் அந்த மீன் பேர் என்னென்னா வெள்ளைக்கிழங்கா மீன். அதை அவங்க வந்து தலையும் வாலையும் வெட்டி கொடுத்தாங்க. நாங்கள் வந்து அதை வாங்கிட்டு வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்கு வந்தோம். அதில் வந்து நல்லா அலசிட்டு அந்த மீன் உள்ளே வந்து கருப்பு கருப்பாக இருக்கும். அதெல்லாம் எடுத்துட்டு நாங்கள் வந்து நல்லா கழுவி வச்சிட்டோம். இப்போ இந்த மீனுக்கெல்லாம் என்னென்ன போடணுன்னா, ஒரு ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லெமன் லைட்டாக ஊற்றிக்கோங்க. 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டோம். நாங்கள் எண்ணெயிலேருந்து பொரிச்சு எடுத்தோன்னே பாருங்களேன், வெள்ளைக்கிழங்கா மீன் இப்படி ஆயிடுச்சு, ரெட் கலர் ஆயிடுச்சு. எப்படிரா?